ஹாய்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாங்க திருவிழா கூட்டத்துல இருக்கோங்க, அதனால கத்தி தான் பேசுறோம் மேக்சிமம்.
கத்தி மைக்கெல்லாம் வேற வச்சிருக்கோம், இருந்தாலும் கேக்குதா என்னமோ தெரியல. எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்?
ஆமா, ஆஹ் இந்த தேரோட்டத்துக்காக வந்திருக்கோம்.
நாங்க திருவிழா பாருங்க,
திருவிழா கூட்டம் ஜெக ஜெகன்னு இருக்கு. நேத்து வந்து நாங்க திருவிழாவுக்கு வரல. ஏன்னு கேட்டீங்கன்னா ஃபுல்லா மழைங்க, நைன் நைன் மழை பெஞ்சு, அதனால நாங்க வர முடியல. நேத்து நைட்டு ஃபுல்லா கூட்டமும் அவ்வளவு கம்மி தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுத்து வட்டார சுத்து வட்டாரத்துல இருக்கவங்களும் சரி, அதாவது பத்தாம் திருவிழா ஒன்பதாம் திருவிழா அன்னைக்கு தேரோட்டம்.
ஒன்பது தேரோட்டங்க, எட்டு பிறவி எடுக்கும்னு சொல்லுவாங்க. அது நேற்று நைட் ரொம்ப மழை பெஞ்சதுனால எங்களாலே போக முடியல, நிறைய பேரால அந்த திருவிழா நிகழ்ச்சியில கலந்துக்க முடியல. இன்னைக்கு தேரோட்டத்துக்காக வந்திருக்கிறோம். தேர் சுத்தி வந்துகிட்டு இருக்கு. தேர் வந்தாலும் தேரை காமிச்சிடுறோம். நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நாங்க சவுண்டா தான் பேசுறோம், மைக் வச்சு பேசுறோம். உங்களுக்கு எப்படி கேட்க போதோ எங்களுக்கு தெரியல. நாங்க எப்படி இருக்கோம் பாருங்க.
கிரௌடே கிரௌடை நீங்க பாருங்க, அப்படியே இந்த ஓல்டையும் கொஞ்சம் பாருங்க.
மனைவி அமைவதெல்லாம்.
எப்படி இருக்கு சார்? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நீட்டா இருக்கா அப்படின்னு பார்த்து சொல்லுங்க. ஆஹ் ஒரு விதம் ஒதுக்கி கட்டியிருக்காமா. எங்க மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஆஹ்
அதெல்லாம் நீ முதல்ல கேட்கணும். எப்படி இவர் இருக்காருன்னு தான் நீ ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கணும்.
மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? மாப்பிள்ளை மாப்பிள்ளை மாதிரிதான் இருப்பாரு.
பொண்ணு பொண்ணு
பொண்ணுதான் கொஞ்சம் வயசான பொண்ணு ஆகி போச்சு. ஆஹ்
வயசான பொண்ணு வயசான பொண்ணு அதுக்கு எவ்வளவு கிராக்கின்றது அந்த பொண்ணுக்கு தெரியாத வரைக்கும் நமக்கு ரொம்ப நல்லதுதான்.
ஆமா ஆமா அப்படின்னு நினைச்சுக்கோ. பெருமைப்பட்டு ஒண்ணு சொல்லுங்க. ஒரு ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கொஞ்சம் சவுண்டா தான் பேசுங்க.
அவனை நிதினை கூட எங்க அண்ணன் பசங்க எல்லாம் எங்க பசங்க கூட இப்ப அண்ணன் பசங்க கூட நிதின் போயிட்டான்.
ஓய்,
ஆனா அவங்க கூட விடலைன்னு கடுப்புல உட்காந்துட்டு இருக்கான். உங்ககிட்ட ஆஃப் பண்ணிட்டு அவனை கொண்டு போய் அங்கே சேர்க்கணும். அது வரைக்கும் நான் கோவமா தான் இருப்பான்.
எங்க அத்தைய பாருங்க. எங்க அத்தை ஒரு ஹாய் சொல்லுங்க சார்.
ஏய், நீ தான் பேசுறியா? How are you?
ஆஹ் எங்க அத்தை எங்களெல்லாம் திருவிழாவுக்கு கூட்டியாந்து வச்சுட்டு இப்படி ஒரு ஒரு ஓரமா உட்காந்துக்குருவாங்க. நீங்க எல்லாம் சுத்த வேண்டிய இடத்துக்கு சுத்திட்டு இந்த இடத்துல வந்து நான் உட்காந்துருப்பேன், என்னை கூட்டிட்டு போங்கப்பான்னு.
அது எந்த அது எல்லா வருஷமுமே எல்லா வருஷமுமே அப்படிதான்.
ஆமா, ஆஹ்
எப்பவுமே நீங்க போய் சுத்த வேண்டிய இடத்துக்கு சுத்திட்டு வந்துருங்கடா, இந்த இடத்துக்கு வந்துருங்க கடைசியில சொல்லிட்டு கொடுத்து உட்கார.
அதாவது முன்மட்டைய பார்த்து பின் முன்மட்டை, அதாவது பின்ம, அதாவது எப்படி சொல்லுவாங்க,
எதையாச்சும் சொல்லியா?
முன்னாடி இருக்க மட்டை உணங்கி விழுகும் போது அடுத்த மட்டை சொல்லுமா, போ போ நானும் ஒரு நாள் உணங்கி, அதாவது காஞ்சி விழுவேன்னு. அதே மாதிரிதான் அத்தை கொஞ்சம் வயசானது இந்த சைட்ல உட்காந்துருக்காங்க. இவங்க உட்காந்துருக்கும் போதெல்லாம் நான் யோசிப்பேன், நம்மளும் வயசானா நம்ம பிள்ளைங்க மருமக்க மாரெல்லாம் சுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயுசு ஆ சமயத்துக்கு இருந்துச்சுன்னா நாங்களும் இப்படிதான் உட்காந்துருக்கணும்.
இந்த கிளி கிளிக்கிறாள், எந்த ஒரு காரியா இருப்பா?
ஆஹ் எல்லாரும் இவங்களை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவையில்லை. இவங்க எல்லாம் ஆல்ரெடி என்ன யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மச்சாண்டார் ஒய்ஃபு, எனக்கு அக்கா ஃப்ரெண்டு எல்லாம் அவங்க தான். ஆஹ் ஊருக்கு வந்தான்னா இவங்க தான் அதிக க்ளோஸா இருப்பாங்க. ஆஹ் அப்பையில இருந்தேங்க, இப்பன்னு மட்டும் கிடையாது, ஆரம்பத்துல இருந்தே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பத்து ரூபா என்னைக்கு காசு கொடுத்ததுல இருந்தே அப்பையில இருந்து எனக்கு ஃப்ரெண்டு தான். அதனால அவங்களும் மாறல, நானும் மாறல, அப்படியே தான் இருக்கோம்.
சரி, திருவிழாவையும் கொஞ்சம் காமிப்போமா?
அமைதி அமைதி பூங்காவா இருக்காம ரெண்டு மூணு வார்த்தை பேசு.
ஆமா, என்னதான் பேசுறது?
என்னத்த எதையாச்சும் பேசியா?
என்னத்த பேசு, ரெண்டு மூணு வார்த்தை பேசுதாயி வாங்க.
ஏய், இந்த இவள ஓயாம நான் தான் திருவிழாக்கு வாடி வாடின்னுவேன். எரும மாடு வரவே மாட்டா. இந்த வருஷம் தான் வந்திருக்கா.
எவ்வளவு பெருமையா பேசுது பாத்தீங்களா? இது இது இப்படி. சரி
நான் தான் ரொம்ப அதிகமா கூப்பிடுவேன் இவளை. இந்த வருஷம் கிட்ட வந்துட்டா சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆமா, அவங்க எங்க வந்தாங்க? நான் இழுத்துக்கிட்டு வந்தேன், அவர் இழுத்துக்கிட்டு வந்தாருன்னு சொல்லுங்க.
ஆ சரி சரி, நம்ம நம் நம்ம எல்லா வருஷமும் திருவிழாவுக்கு போகணும்னு தான் நினைக்கிறோம். இந்த பஸ்ல வர்ற தூரத்தை பார்த்துட்டே போகாம இருந்தா சரி, நீங்க எல்லாம் சொன்ன மாதிரி கொஞ்சம் நல்லா கார் வாங்கிக்குவோம். அப்ப நினைச்ச சௌரியத்துக்கு நம்ம போய்க்கலாம், நினைச்ச சௌரியத்துக்கு வரலாம். சரி பாக்கலாம். நம்ம திருவிழா கூட்டத்தை கிரௌடா கிரௌடா பாப்போம்.
தேரோட்டம் தேர் இழுத்துட்டு வர்றது எல்லாத்தையும் நாங்க காமிக்கிறோம். ஓகேங்களா?
ஆமா ஆமா, ஆஹ் அப்படியே சுத்தி காமிங்க.
சரி, ஓகேங்க.
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
வேண்டாம், நாங்க சாப்பிட்டோம். நீங்க டீ சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்கல்ல? ஆமா, சின்னவன் இவங்க முத்து, இவங்க மச்சாண்டார் ஒய்ஃபு, இவங்க எங்க அத்தை. ஆஹ்
நல்லா
thank you thank you.
அப்படியே ஒரு ஹாய் சொல்லிருங்களேன்.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க, எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. அப்ப இந்த வீடியோ வரும்போது நீங்க எல்லாம் வருவீங்க. ஒரு ஹாய் சொல்லிக்கங்க.
எல்லாம் நம்ம திருவிழா கூட்டத்துல பார்க்க வந்த உறவுகள் தானே.
ஆஹ் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஆமா, எப்படியோ இருட்டு, நம்ம இருட்டுக்குள்ள இருந்தாலும் நம்மள கண்டுபிடிச்சிடுறாங்க. எப்படியோ எல்லாரும் பாத்துட்டாங்க, வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டாங்க.
பார்க்க வந்த உறவுகள் எல்லாமே இந்த வீடியோல வருவாங்க. திருவிழா கூட்டத்துல நம்மள பார்த்த உறவுகள் எல்லாருமே ஒரு ஹாய் சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நம்ம உறவுகள் தான், பாத்துக்கங்க. ஹாய்.
எல்லாமே நம்ம உறவுகள் தாங்க.
சிரிங்க, சிரிக்கிறதுக்கு தானே வீட்டு.
உங்களை பார்த்தாலே சிரிப்பு வர மாட்டேங்குதேக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
இந்த காமெடி பார்க்கும்போது சிரிப்பு வருது.
நேர்ல பார்த்தோன்னே சிரிப்பு வரல, அழுகதான் வரும்.
நேர்ல பார்க்கும்போது அழுகுதான் வருது.
நேர்ல பார்த்தோன்னே எப்படி இருக்கு எங்களை நேர்ல?
நேர்ல பார்க்கும்போது பிள்ளை எல்லாம் பயந்துச்சு. நேர்ல பார்க்க காமெடி எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கீங்க.
Right right
எப்படி சேஷத்துல வீடியோல பாக்குறமே அதே மாதிரியே இருக்கீங்க.
right right, okay, thank you.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க,
தம்பிலாம்
தொடர்ந்து
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க. சின்னவங்க இருக்கா, பெரியவங்க போயிட்டான்.
ஆஹ் அவ்வளவுதான்.
ஹாய், எடுத்துட்டீங்களா?
நாங்க தாங்க Aadukaali Kudumbam, பாத்துருப்பீங்க எங்களை எல்லாரையும்.
தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க.
ஆடுகாலி குடும்பம், ஆமா, ஆடுகாலி குடும்பத்தை தெரியாதவங்க தெரியும்.
இனி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஒரு போட்டோ ஒண்ணு எடுத்துருங்க.
ஹாய் வாக்கா, நீ ஏடா போற?
இது எங்க பெரியம்மா,
ஏய், நான் இருக்கிறவங்க ஐயோ
இரு அப்படி.
இது எங்க பெரியம்மா, எங்க பெரியம்மா பொண்ணுங்க. ஆமா, இதெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க.
இவங்க எங்க ஜெயாக்கா இருக்காங்களே,
ஆமா,
ஜெயாக்காவோட சொந்த அத்தை, அதாவது அம்மாவோட
அப்பாவோட அப்பாவோட தங்கச்சி.
தங்கச்சி.
அப்பாவோட தங்கச்சி, சொந்த அத்தை, அவங்க ஃபேமிலி, மக்க பேத்தி எல்லாரும் சேர்ந்து.
ஆமா ஆமா.
அங்க இருந்து எங்களை பார்த்தோன்னே சிரிப்பு வந்துருச்சான். அங்க இருந்து சிரிச்சுக்கிட்டே தான் வந்தாங்க. ஆஹான்னு சிரிச்சுட்டு நீங்க தானே வீடியோ போடுறவங்க, பாவம்னு அண்ணேன்னு சொல்லிட்டாங்க. என்ன உங்க ஒரு நாள் ஆச்சு, பாவம்னு ரொம்ப அடி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கிறாங்க.
சரி, என்ன வெக்கம் அவங்களுக்கு போகல, சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போறாங்களா, பாத்துட்டு வீட்டுக்கு போட்டு.
நல்லா நடிக்கிறீங்க, இன்னும் மேலும் மேலும் நல்லா நடிக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே சிங்கம்புணரிக்காரங்க நாங்க.
ஆமா,
அவங்க ஆமா,
என்ன வீடியோல சொல்லணுமோ சொல்லிக்கங்க, நீங்க பேசுறதுல வீடியோல வரும். என்ன சொல்லணுமோ சொல்லுங்க.
இப்படி சொன்னதுக்கு அப்புறம் பேச்சே வராது உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேரா பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சாந்தா அக்கா, அண்ணா உங்களுக்கு பேரு?
ராஜா ராஜா
Thank you, thank you.
நீங்க கொஞ்சம் முன்னாடி போங்க.
இப்ப சிங்கம்புணரியில எங்க ராஜா அண்ணன் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு தேர் திருவிழா. இன்னைக்கு இன்னைக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். எத்தனையோ பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த சிங்கம்புணரி இன்னைக்கு தேர் திருவிழா ரொம்ப சிறப்பா இன்னைக்கு வந்திருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி. இந்த ஊர் மக்கள் எல்லாமே ஹாப்பியா இருக்கு.
ஓகே ஓகே.
சரி, நீங்க ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க. இங்க பாருங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்கதான் பாருங்க.
மாமாவை விட்டுட்டு எங்க வந்தாங்க?
இருங்க, இங்க போட்டோ கொடுத்துட்டு.
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டாச்சு?
திருவிழான்னு வந்தா என்னதான் உடம்புக்கு என்ன கடி கேடுனாலும் திருவிழா கூட்டத்துல கொஞ்சோண்டு எண்ணெய் பலகாரம் திங்கிறது தான் டேஸ்டே.
நீ சாப்பிட்டேன்றதுக்காக எல்லாருக்கும் நல்லது சொல்ற போல.
இல்ல, திருவிழா கூட்டத்துல போய் என்னதான் டயட்ல இருக்கவங்களா இருக்கட்டும், என்னதான் சுகர் பேஷண்டா இருக்கட்டும், எது எல்லாருமே ஒரு பீஸ்னாலும் எடுத்து சாப்பிடுவாங்க பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கும் போது. அப்பதான் அந்த திருவிழா பார்த்த ஒரு ஃபீல் ஃபீல் கிடைக்கும். உண்மைதான் நான் நினைக்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான், நம்பிடுவோம்.
என்ன மிரட்டி சொல்ல வைக்கிறான் அக்கா நினைக்காதீங்க, தயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அதான் நான் சொல்லுங்க.
ஆஹ்
ரேடியோல வர்றீங்க.
சொல்லியாச்சுப்பா, சொல்லி. நீ என்ன மிரட்டி மிரட்டி காய் சொல்ல வைக்கிற எல்லாத்தையும். அவங்க எல்லாரும் காய் சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான்.
ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
ஹாய் சொல்லிருங்க. மழை பெஞ்சிருச்சாமா?
ஆமா
மழையும் பெஞ்சு நனைஞ்சுக்கிட்டே வந்தாச்சு அப்பா.
ஆமாங்க, நல்ல சோப்பு சுத்தரியா சோடிச்சிட்டு போய் ரொம்ப நனைஞ்சிட்டோம்ல.
திருவிழாக்கு போனோம், திருவிழாக்கு போனோம்,
ஆமா, இங்க பாருங்க,
திருவிழாக்கு போனோம், திருவிழாக்கு போனோம்.
நாங்க திருவிழாவுக்கு போறோம்னு ஆதாரமே இந்த பலூனு. பலூன் இல்லாம வந்தா திருவிழாவுக்கு போன ஒரு ஃபுல்ஃபில்லே ஆகாது கண்டிப்பா.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஓகே, நாங்களும் தேரோட்டம் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். நாளைக்கு பூப்பல்லாக்கு மழை இல்லாட்டி போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நாளைக்கு போடுறோம். ஓகேங்களா? ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஆமாங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய் சொல்லுங்க அக்கா, பாய் சொல்லுங்க.
பாய்ங்க.
பாய்.
பாய்.